நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான்.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
திருநெல்வேலி சீமையிலே கொலுவிருக்கும்.
வணக்கம் நேயர்களே, இது மகேந்திரன் மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து தமிழ் திரை இசைக்கும் பக்தி இசைக்கும் மிக அற்புதமான பாடல்களை எல்லாம் தந்த மிக ஒரு அருமையான ஒரு பாடலாசிரியரைத்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் சென்னைக்கு வந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு சுமார் பத்து ஆண்டுகள் கழித்துத்தான் இவருடைய முதல் பாடல் திரை இசையில் பதிவானது. சிவகங்கையிலிருந்து வந்த இந்த மகா கவிஞரை பற்றிய விவரங்களையும் திரை இசை பாடல்கள், பக்தி பாடல்கள் இவையெல்லாம் எழுதும் வாய்ப்பை இவை எப்படி பெற்றார் என்பதையெல்லாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். ஸ்கிப் செய்யாது கடைசி வரை பாருங்கள். நீங்கள் அனைவரும் அறிந்த பூவை செங்குட்டுவன் அவர்கள்தான் அந்த மாபெரும் கவிஞர். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள கீழப்பூங்குடி என்கின்ற ஊர்தான் இவர் பிறந்த ஊர். பிறந்தது, வளர்ந்தது, படித்தது எல்லாமே அதே ஊரில்தான். திருமணமாகி தனக்கென்ற ஒரு குடும்பம் வரும் வரை அதே ஊரில்தான் இருந்தார். தந்தையின் பெயர் ராமையா அம்பலம், அன்னையின் பெயர் லட்சுமி அம்மாள். நில புலன்கள் உள்ள ஒரு நிலச்சுவான்தார் தான் செல்வந்தர். சினிமாவில் புகழ் பெற வேண்டும் என்பதே இவருடைய தலையாய ஆசை. இவருடைய சித்தப்பா டியூரிங் தியேட்டர் வைத்திருந்திருக்கின்றார். அதில் அனைத்து படங்களையும் பார்ப்பாராம். படங்களை பார்க்கும் பொழுது இவருக்கு என்ன என்ன ஓட்டம் வருமாம், இந்த திரையில் தன்னுடைய பெயர் வர வேண்டும், அதுதான் என்னுடைய குறிக்கோள் என்பதே இவருடைய தீராத ஆசையாக இருந்ததாம். திருமணம் ஆகிவிட்டது இவருக்கு. அங்கு பிழைக்க வழி இருந்தாலும் கூட தன்னுடைய ஆசை நிறைவேற்ற நிறைவேற வேண்டும் என்பதற்காகவே இவர் சென்னைக்கு கிளம்பிவிட்டார். இன்னும் சொல்ல போனால் எந்த துறையை தேர்ந்தெடுப்பது என்பதே அவருக்கு தெரியாதாம். அதனால் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி பாடல்கள் எழுதுவதுதான் தன்னுடைய ஆசை என்று அப்பொழுது நிலைநிறுத்தி கொண்டாராம். ஒவ்வொரு கம்பெனியாக ஏறி இறங்கி இருக்கின்றார். ஒருவரிடமும் வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆதலால் அவர் மிகவும் கஷ்டப்பட்டு மனம் நொந்திருக்கின்றார். தான் எழுதி வைத்திருந்த பக்தி பாடல்களை எல்லாம் தனது நண்பர்களிடம் காட்டுகின்றாராம். சரவணா கம்பைன்ஸ் என்கின்ற ஒரு சினிமா கம்பெனி ஒரு படம் தயாரிக்கின்றது கே சங்கரின் இயக்கத்தில். படத்தினுடைய பெயர் கௌரி கல்யாணம். நிறைய பாடலாசிரியர்கள் நிறைய பாடல்கள் எழுதுகின்றார்கள். இவருடைய பாடல் அந்த படத்தில் இடம்பெறுகின்றது. அந்த பாடல் இடம்பெற்றதற்கு முக்கியமான காரணம் என்னவென்று இந்த பாடலை கேட்டுவிட்டு நாம் தொடர்வோம்.
திரை இசையில் பக்தி பாடல்களை செவிக்கினிய பாடல்களாக மாற்றிய பெருமை இவரை சாரும்.
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்.
பூவை செங்குட்டுவன் எழுதிய இந்த பாடல் கவிஞர் கண்ணதாசன் அவர்களிடம் காண்பிக்கப்படுகிறது. நன்றாக இருக்கின்றதா, ஏதேனும் திருத்தம் வேண்டுமா என்று. காரணம், இவர் முதல் முதலில் இவர் பாடல் எழுதுகிறார் அல்லவா, அதற்காக. அதற்கு கண்ணதாசன் என்ன சொன்னார் என்றால்,
எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும்.
வரிகள் அசத்துகின்றன, யாருடைய வரிகள் இவை என்று கேட்கின்றார் கண்ணதாசன் அவர்கள். செங்குட்டுவனை காண்பிக்கின்றார்கள். மிக அற்புதமாக வந்திருக்கின்றது, ஒரு திருத்தமும் வேண்டாம், அப்படியே இந்த பாடலை போடலாம் என்கின்றார். பாடலாசிரியர் என்கின்ற ஒரு ரெகக்னிஷன் இவருக்கு கிடைத்தது கண்ணதாசனிடமிருந்து தான். அதன் பிறகுதான் பாடல்கள் தொடர்ந்து எழுதினார்.
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்.
பாடல் ஹிட்டாகின்றது. மிகப்பெரிய சிறப்புகள் நிறைந்த ஒரு பாடல் இது. இந்த படம் கௌரி கல்யாணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் வெளிவந்த படம். ஜெய்சங்கர் ஜெயலலிதா நடித்த படம் இது. எம் எஸ் விஸ்வநாதன் தான் இசை. இந்த பாடலை பாடியவர்கள் இருவர். சூலமங்கலம் சகோதரிகளில் ஒருவர் ராஜலட்சுமியும் பி சுசிலாவும் பாடிய பாடல். ஒரே பாடலில் ரெண்டு வெர்ஷன் இருப்பது போல் இருக்கும். இரண்டு குரல்களுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருக்கும்.
எதிர்ப்புகளை முருகா உன் வேல் தடுக்கும்.
கவிஞர் கண்ணதாசன் மூலமாக ஒரு அங்கீகாரம் கிடைத்தது என்றிருந்தாலும் இவருடைய வரிகள் அனைவராலும் ரசிக்கப்பட்டன. அப்பொழுதுள்ள தயாரிப்பாளர்கள், இயக்குநர்கள் அனைவரையும் கவனத்தையும் ஈர்த்தார் செங்குட்டுவன் அவர்கள். அடுத்த பாடலை எழுதுகின்றார் பாருங்கள்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
திரைப்படம் கந்தன் கருணை. கதை திரைக்கதை வசனம் எழுதி இயக்கிய படம் இது. ஏ பி நாகராஜன் இயக்கிய திரைப்படம். சொல்லவும் வேண்டுமோ புகழுக்கு. இசை வேறு கே வி மகாதேவன், நட்சத்திரங்கள் வேறு மிக பிரபலங்கள் Sivaji Ganesan, Gemini Ganesan, Sivakumar, Savitri, K R Vijaya, Jayalalithaa போன்றோரெல்லாம் நடித்த திரைப்படம் இது. சக்கைபோடு போட்ட படம் இது. இவருடைய பாடல் மகத்துவமான பாடலாக கருதப்பட்டது இந்த திரைப்படத்தில். வழக்கு சொல்லாடல் கவிநயமிக்கதாக இருக்கின்றது என்று கண்ணதாசனும் பாராட்டினார் இந்த பாடலை.
திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும்.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும் என்பதில் அத்தனை அர்த்தங்கள் இருந்ததாக அப்பொழுதுள்ள புலவர்கள் இதை ஒரு ரிவ்யூ செய்தார்கள். திருப்பரங்குன்றத்தில் தெய்வ யானையுடன் முருகப்பெருமான் பேசிக் கொண்டிருந்தால், சிரித்துக் கொண்டிருந்தால் அது திருத்தணியில் எழுந்தருளி இருக்கும் வள்ளிக்கு காதில் விழும் என்பதுதான் அந்த அர்த்தம் என்றெல்லாம் கூறப்பட்டன.
சூலமங்கலம் ராஜலட்சுமி மற்றும் பி சுசிலா இருவரும் இணைந்து பாடிய மற்றொரு பாடல் இது. தெய்வ யானையாக வரும் கே ஆர் விஜயாவுக்கு குரல் கொடுத்திருப்பார் சூலமங்கலம் ராஜலட்சுமி. ஜெயலலிதா வள்ளி வேடம் தரித்திருப்பார். ஜெயலலிதாவிற்காக குரல் கொடுத்திருப்பவர் பி சுஷீலா.
திருச்செந்தூரிலே வேலாடும் உன்
நேயர்களுக்கு இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் மகேந்திரனாகிய என்னுடைய ஒரு முக்கியமான செய்தி. பாடல்களை தொடர்ச்சியாக பதிவிடாததன் காரணம் என்ன என்று கேட்கிறார்கள் பல நேயர்கள். ஏன் திட்டுகிறார்கள் சில பேர். சில நிபந்தனைகளின் காரணமாக பாடல்களை சில வினாடிகளுக்கு மேல் இந்த த்ரெட்டில் நாம் பதிவிட முடியாது என்பதை தாழ்மையுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனால்தான் உங்களுக்கு அந்த சார் சாராக வரும். தயவு செய்து சிரமம் இருந்தால் மன்னிக்கவும்.
திருப்புகழ் பாடியே கடலாடும்.
அதுதான் ஜெயலலிதாவிற்காக, அதாவது வள்ளிக்காக பி சுசிலா பாடிய போஷ். கே ஆர் விஜயாவிற்காக, அதாவது தெய்வ யானைக்காக சூலமங்கலம் ராஜலட்சுமி பாடிய போஷன் தான் நாம் முதலில் கேட்டது. இன்னொரு முறையும் கேட்போமே
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா.
என்கிற போஷன் தான் சூலமங்கலம் பாடியது. பூவை செங்குட்டுவன் அவர்கள் பிரபலமாவதை யாராலும் தடுக்க முடியவில்லை. இந்த தருணத்தில் அவருடைய ஒரே குறி என்னவென்றால் எம்ஜிஆரை கவர வேண்டும். ஏன்னா எம்ஜிஆர் அன்னைக்கு லீடிங் ஹீரோ, அவருடைய படத்தில் ஒரு பாடல் எழுத வேண்டும் என்பதே அவருடைய குறிக்கோள். அதற்கான ஆயத்த பணிகளை இறங்குகின்றார் பூவை செங்குட்டுவன். மாயவநாதன் என்றொரு கவிஞர் இருக்கின்றார். அவர் செங்குட்டுவனுக்கு நண்பர். அதுபோல குகநாதன், மூவருமே தோழர்கள். அவர்கள் இருவரும் செங்குட்டுவனுக்கு உதவி செய்கின்றார்கள். எம்ஜிஆரை மனதில் வைத்து சிறந்ததொரு கொள்கை பாடலை எழுதி வை. புதிய பூமி என்கின்ற படம் ஒன்று தயாராகி கொண்டிருக்கின்றது. உனது பாடல் சிறப்பாக இருந்தால் எம்ஜிஆரிடம் ஒப்புதல் வாங்கி பதிவேற்றம் செய்துவிடலாம் என்று சொல்கின்றார்கள். அப்படி உருவான பாடல்தான் அந்த பிரசித்தி பெற்ற பாடல்.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை.
மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் தான் இசை. சாணக்கியா என்பவர் தான் இயக்கியிருந்தார் அந்த படத்தை. எம்ஜிஆர் ஜெயலலிதா நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்த வெற்றி திரைப்படம் இது. புதிய பூமி சக்கை போடு போடுகின்றது அந்த படம். குறிப்பாக இந்த பாடல் அருமையான பாடலாக கருதப்படுகிறது அனைவராலும்.
இது ஊர் அறிந்த உண்மை.
இந்த பாடல் உருவானது மிக சுவாரஸ்யமான ஒரு கதை என்கின்றது சினிமா வட்டாரம். எம்ஜிஆருக்கான கொள்கை பாடல் என்றவுடன் பூவை செங்குட்டுவன் பல்லவியை முன்பே எழுதி வைத்து விட்டார். அந்த பல்லவிக்கு எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள் டியூன் கட்டிவிட்டார், அதாவது மெட்டு போட்டு விட்டார். பல்லவியின் மெட்டு மிக அழகாக பளிச்சென்றிருந்தது.
நான் உங்கள் வீட்டு பிள்ளை.
எம் எஸ் வியின் திறமையை பாருங்கள். பல்லவியை பார்த்தவுடன் பார்த்த மாத்திரத்திலே மெட்டு கட்டினாராம் இந்த பல்லவியை.
இது ஊர் அறிந்த உண்மை, நான் செல்லுகின்ற பாதை.
ஆரம்ப வரிகள் அந்த இரண்டை வைத்தே அசர வைத்திருக்கிறார் எம்ஜிஆரை பூவை செங்குட்டுவன். அதிலும் அந்த பேரறிஞர் காட்டும் பாதை என்கின்ற ஒரு பளிச்சென்று முடியும் அந்த பல்லவி எம்ஜிஆரை நெகிழ வைத்திருக்கிறது.
பேரறிஞர் காட்டும் பாதை.
பாடலாசிரியரை வரச் சொல்லுங்கள், சரணங்கள் எழுத வேண்டும், சரணத்திற்கு மெட்டு தருகிறேன், அந்த மெட்டிற்காக சரணத்தை எழுத சொல்லுங்கள் என்று என்று சொல்லியிருக்கின்றார் எம் எஸ் வி. சரணத்திற்கான மெட்டை எம் எஸ் வி வாசித்து காண்பிக்கிறார், கவனிக்கிறார் அதை பூவை செங்குட்டுவன். எம் எஸ் விக்கு ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். Yes, in no time lyric was ready. Poovai Senguttuvan நிமிடத்தில் எழுதிய அந்த சரணம் தான் இது.
காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை.
அடுத்த ஸ்டான்சாவை பாருங்கள், இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை.
முன்பே ஒரு வீடியோவில் நான் கூறியிருப்பேன், எம்ஜிஆர் பார்த்து பார்த்து ஒவ்வொரு வரியையும் ஆராய்ந்து அது பாடலில் வைப்பார் என்று. அதுதான் இங்கே.
இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும்.
குடும்ப நல்லிணக்கம், ஏழை எளியோர்களுக்கு ஆதரவு, இதைத்தான் பாடல்களில் காட்டியிருப்பார் எம்ஜிஆர். அதை அழகாக உள்வாங்கி எழுதியிருக்கின்றார் பூவை செங்குட்டுவன் என்பதுதான் இது சிறப்பு.
எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும்.
அப்படியெல்லாம் அழகான வரிகளை எழுதி ஒரே பாடலில் எம்ஜிஆரை அசர வைத்த ஒரு பாடலாசிரியர் யாரென்றால் அது பூவை செங்குட்டுவன் தான். தமிழ் திரை இசைத்துறையில் பூவை செங்குட்டுவனின் புகழ் பரவுகிறது. அவர் அடுத்த பாடல் என்ன பாடல் எழுதுகின்றார் என்றால் வா ராஜா வா என்கின்ற திரைப்படம். ஏ பி நாகராஜன் கதை வசனம் எழுதி இயக்கிய திரைப்படம் இது. குன்னக்குடி வைத்தியநாதன் இசையில் சீர்காழி கோவிந்தராஜன் பிரமாதமான ஒரு பாடலை பாடியிருப்பார். இந்த பாடலில்
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான்.
குழந்தைகளுக்கான படம் என்கின்றார்கள் இதை. இருந்தாலும் ஏ பி நாகராஜ் டைரக்ஷன் அல்லவா, ஆக அருமையாக இருக்கும் இந்த பாடல். எல்லா இடங்களிலும் சேர்ந்த பாடல் இந்த பாடல்.
மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான்.
இறைவன் வாழுகின்றான் என்று வெங்கல குரல் அற்புதமாக பாடியிருப்பார் சீர்காழி கோவிந்தராஜன். அவர் இந்த பாடலுக்காகவே இந்த படம் புகழடைந்தது என்றெல்லாம் கூறப்படுகிறது. இந்த பாடல் மட்டுமல்ல, அழ வள்ளியப்பன் என்கின்ற ஒரு பாடல் எழுதியிருப்பார். அதுபோல உளுந்தூர்பேட்டை சண்முகம் ஒரு பாடல் எழுதியிருப்பார் இந்த படத்தில். இருப்பினும் இந்த பாடல் புகழ்பெற்ற பாடல். இந்த பாடல் பூவை செங்குட்டுவன் அவர்கள் எழுதிய பாடல் புகழ்பெற்ற பாடல். நேயர்களே, பூவை செங்குட்டுவன் அவர்களின் பாடலின் பயணத்தில் அடுத்து என்ன படத்திற்கு அற்புதமான பாடல் எழுதியிருக்கின்றார் என்பதை பார்ப்போம். அதற்கு முன்பு ஒரு முக்கிய செய்தியை நாம் சொல்லி ஆக வேண்டும். சூலமங்கலம் சகோதரிகள், அதற்கு முன்பு தேரெழுந்தூர் சகோதரிகள், இவர்களுடைய ஆல்பத்திற்கெல்லாம் சற்றேறக்குறைய தொண்ணூறு சதவீத பாடல்களை பூவை செங்குட்டுவன் தான் எழுதியிருக்கின்றார். நீங்கள் ஏதேனும் ஒரு பக்தி பாடலை ஏதேனும் ஒரு கோவிலில் ஒரு மார்கழி மாதத்தில் நீங்கள் கேட்டீர்களானால் அது சூலமங்கலம் சகோதரியின் சகோதரிகளின் பாடல் என்றால் அது பூவை செங்குட்டுவனின் பாடலாக இருக்கலாம். அதுபோலத்தான் தேரெழுந்தூர் சகோதரிகளின் பாடல்களிலும் நிறைய பாடல்களை பூவை செங்குட்டுவன் எழுதியிருக்கின்றார். கந்தன் கருணை என்கின்ற படத்தில் சூலமங்கலம் சகோதரிகள் பாடிய ஒரு பாடலை நாம் விட்டுவிட்டோம். அது மிக அருமையான ஒரு பாடல். அந்த பாடல் பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் அன்று பரவி கிடந்த பாடல். அது ஒவ்வொரு கோவிலிலும் ஒலிக்கும் பாடல்.
ஆடுகின்றாரடி தில்லையிலே.
மறக்க முடியுமா இந்த பாடலை? கேட்காதோர் எவரும் இலர் என்று சொல்லலாம். பூவை செங்குட்டுவன் அவர்களுக்கு மிகப்பெரிய புகழை தேடி தந்த பாடல் அது. அதே மெட்டில் ராஜராஜ சோழன் என்ற படத்திலும் ஒரு பாடல் உண்டு. இதே மெட்டில் உள்ள பாடல். அந்த பாடலையும் கூட பூவை செங்குட்டுவன் தான் எழுதியிருப்பார். அந்த பாடலை வரலட்சுமி அவர்கள் பாடி நடித்திருப்பார். அதாவது ராஜராஜ சோழனுக்கு அத்தையாக.
கேடு தந்தானடி தில்லையிலே.
இந்த பாடல் தான் வரலட்சுமி அவர்கள் பாடியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த திரைப்படம் இது.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
அதே மெட்டு, அதே இடம். சூலமங்கலம் சகோதரிகள் கந்தன் கருணையில் எப்படி பாடியிருக்கிறார்கள் பாருங்கள்.
அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே.
இறைவனை நாட இன்னிசை பாட
எங்களும் ஆட சூலமும் ஆட
திருமுறை கூறிடும் அறநெறி கூட.
விரிசடை மீதொரு கங்கையும் ஆட.
ஒரே மெட்டில் அமைந்துள்ள இந்த இரு வெவ்வேறு பாடல்களை எழுதியது பூவை செங்குட்டுவன் தான். இரண்டுக்கும் இசை கே வி மகாதேவன் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் வெளிவந்த திரைப்படம் கந்தன் கருணை. ராஜராஜ சோழன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வெளிவந்தது. அடுத்த பயணத்தில் நாம் தொடர்வோம் நேயர்களே. பூவை செங்குட்டுவன் எழுதிய அடுத்த பாடல் என்னவென்றால் திரைப்படம் கனிமுத்து பாப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த திரைப்படம் இது.
முத்துராமன், ஜெய்சங்கர், லட்சுமி, ஜெயா போன்ற நட்சத்திரங்கள் நடித்த படம். மிக அருமையாக வந்த படம் இது. தெலுங்குல டப்பிங் செய்த, அதாவது ரீமேக் செய்த படம். இந்த படத்திற்கு இசை யார் என்றால் டி வி ராஜு அப்படிங்கிறவங்க. அது தொட்டக்குரா ராஜு அப்படிங்கிறவரு தெலுங்கில் மிக பிரபலமான இசையமைப்பாளர். இந்த அழகிய பாடலை எழுதியது பூவை செங்குட்டுவன் தான். காரணம், வி சி குகநாதன் என்பவர் தான் இந்த படத்திற்கு கதைவசனம் எழுதினார். வி சி குகநாதனும் பூவை செங்குட்டுவனும் தோழர்கள். அதோடு அல்லாது இவருக்கு ஒரு கைடு மாதிரி வி சி குகநாதன் என்பவர். இந்த பாடலை யாரும் கேட்காமல் இருந்திருக்க மாட்டோம். இலங்கை வானொலியில் அடிக்கடி கேட்டிருந்திருப்போம். ஒருபுறம் அத்தனை அழகிய மெட்டு இது. ஒரு முறை முத்துராமன் அவர்கள் ஒரு பேட்டியில் கூறியிருந்தது, அந்த காலத்தில் நான் எத்தனையோ படங்களில் எத்தனையோ பாடல்களுக்கு நடித்திருக்கின்றேன், ஆனால் இந்த கனிமுத்து பாப்பா என்கின்ற படத்தில் உள்ள இந்த ராதையின் நெஞ்சமே என்கின்ற பாடல் தான் என்னை மிகவும் கவர்ந்த ஒரு பாடல் என்று முத்துராமன் ஒரு பேட்டியில் கூறியிருக்கின்றார். பாடலின் மெட்டின் சாயலை பார்த்தால் வி குமார் இசையமைத்தது போலவே இருக்கும். காரணம், டி வி ராஜு, குமார் ஆகியோரெல்லாம் ஒரே பட்டறையில் அவர்கள் இசை பயின்றவர்கள். அதனால் இந்த பாடல்கள் அந்த மெலடி எல்லாம் அந்த தெலுங்கு வாசனை இருக்கும். தமிழில் அழகாக ஒரு ஹிட் ஆகிய சாங் இது ஒன்று. அப்படி போகும் அந்த பாடல். மிக அருமையான வரிகளை கொண்டு அந்த பாடலை தீட்டியிருப்பார், அதாவது எழுதியிருப்பார் பூவை செங்குட்டுவன் அவர்கள். அடுத்த பாடல் என்ன பாடல் எழுதுகின்றார் என்றால், மிக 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 பிரபலமான பாடல் இது. திரைப்படம் அகத்தியர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த திரைப்படம். ஏ பி நாகராஜன் அவர்களின் கைவண்ணம். பூவை செங்குட்டுவன் அவர்களின் இந்த அற்புதமான வரிகளுக்கு மெட்டமைத்தவர் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள். அந்த காலகட்டத்தில் இது யாருடைய குரல் என்று அனைவரையும் வியக்க வைத்தார் டி கே கலா.
தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
இந்த பாடல் தமிழ் திரை இசைக்கே ஒரு கீர்த்தனை போன்ற ஒரு அந்தஸ்தை பெற்றது.
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
இந்த பாடல் இன்றைய தேதியிலும் கூட ஒரு புதிய பாடலை போன்ற ஒரு உணர்வை தரும் பாடல் இது.
அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
இத்தனை பிரமாதமான பாடல்களை எல்லாம் பூவை செங்குட்டுவன் எழுதியிருக்கின்றாரா என்று நீங்கள் ஆச்சரியப்பட்டால் அது ஆச்சரியம் ஒன்றும் இல்லை. காரணம், அவரை நிறைய பேருக்கு தெரியாது. பூவை செங்குட்டுவன் என்ற ஒரு பாடலாசிரியர் இருந்தார், மிக அற்புதமான பாடல்களையெல்லாம் தந்திருக்கின்றார் என்று நிறைய பேர் அறிய மாட்டார்கள். பூவை செங்குட்டுவன் அவர்களின் அடுத்த பாடல் என்னவென்று நாம் பார்க்க போகின்றோம் இப்பொழுது. அது ஒரு அருமையான பாடல். வி குமாரின் இசையில் அமைந்த பாடல் அது. பி சி குகநாதன் அவர்கள் திரைக்கதை எழுதி எஸ் பி முத்துராமன் இயக்கத்தில் வெளிவந்த படம் பெத்த மனம் பெத்து என்கின்ற படம். இந்த பாடலுக்கான இசை வி குமார் அவர்கள், அதாவது மெலடி கிங் என்று அந்த காலத்தில் அழைக்கப்பட்ட இவரை பற்றி நாம் தனியே ஒரு வீடியோ நாம் ஏற்கனவே பதிவு செய்துள்ளோம். அதை நீங்கள் கண்டுகளிக்கவும். வி குமாரனுடைய பாடல்கள் அத்தனையும் மிக சிறப்பாக இருக்கும். பூவை செங்குட்டுவன் எழுதிய இந்த பாடல் பிரசித்தம், அந்த காலத்தில் பிரசித்தம். இந்த படத்தில் முத்துராமன், சாவித்திரி, ஜெயசுதா இவர்களெல்லாம் நடித்திருப்பார்கள்.
காலம் நமக்கு தோழன், காற்றும் மழையும் நண்பன்.
என்று வறுமையில் உழலும் ஒரு குடும்பத்தை சித்தரிக்கும் காட்சி அமைப்பு இந்த பாடலுக்கான சுச்சுவேஷன் அதுதான். அந்த சுச்சுவேஷனை உள்வாங்கி எழுதியிருப்பார் பூவை செங்குட்டுவன் அவர்கள்.
காலம் நமக்கு தோழன், காற்றும் மழையும் நண்பன்.
திரைப்படத்தில் இந்த பாடலை நீங்கள் இந்த பாடல் காட்சியை பார்க்கும் பொழுது ஒரு லயித்து நிற்பீர்கள், மனதில் அப்படியே ஒட்டும். அப்படி போகும் இந்த பாடல். அதனை தொடர்ந்து அடுத்த பாடல் என்ன எழுதியிருக்கின்றார் பூவை செங்குட்டுவன் என்றால்,
மாறி முக்கண் கொண்ட முண்டக் கண்ணி முன்னிருந்து காப்பவளே.
திரைப்படம் திருநெல்வேலி. ஆமாம், பிரபு, ரோஜா ஆகியோர் நடித்த படம் இது. ஆர் பி சௌத்ரியினுடைய படம் இது. திருநெல்வேலி என்கின்ற இத்திரைப்படத்தில் இளையராஜாவின் இசையில் பூவை செங்குட்டுவன் எழுதிய ஒரு அருமையான பாடல் இது.
திருநெல்வேலி சீமையிலே
பூவை செங்குட்டுவன் அவர்களின் வரிகளை இளையராஜா தன் குரலில் பாடியிருப்பார். பயங்கர ஹிட் இந்த பாடல், சூப்பர் ஹிட்டான ஒரு பாடல் இது. இரண்டாயிரம் வருடம் இரண்டாயிரம் பொங்கல் தினத்தன்று ரிலீஸ் ஆன திரைப்படம் இது.
கொலுவிருக்கும் அம்பிகையே
பாரதி கண்ணன் அப்படிங்கிறவர் தான் இயக்கியிருப்பார் இந்த திரைப்படம். ஓரளவு ஓடிய திரைப்படம் இது.
அருள வேண்டி வாரோம் அம்மா தாயே.
நல்லது நேயர்களே, பூவை செங்குட்டுவன் என்கின்ற ஒரு மகா கவிஞரை பற்றி நாம் இந்த காணொலியில் ஓரளவேனும் கண்டிருக்கின்றோம் என்றே நினைக்கின்றேன். நிறைய செய்திகள் உள்ளன, அவரை பற்றி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் தான் சார்ந்த கட்சியின் கட்சியை பற்றியும், அதாவது திராவிட கட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றியும், அதை சார்ந்த தலைவர்களை பற்றியும் நிறைய பாடல்களை எழுதியிருக்கின்றார்கள் என்றெல்லாம் கேள்விப்படுகின்றோம். இது திரையிசை பாடல்கள் சம்பந்தமான ஒரு வீடியோ, அதனால் நாம் அந்த பாடல்களை எல்லாம் நாம் இங்கு பதிவிடவில்லை. நிறைய பாடல்கள் எழுதியிருக்கின்றார், பக்தி பாடல்கள் எழுதியிருக்கின்றார், திரையிசை பாடல்கள் எழுதியிருக்கின்றார், அதுபோல தன் கட்சி சார்ந்த பாடல்களை எல்லாம் எழுதியிருக்கின்றார் என்றெல்லாம் கூறி மற்றொரு தருணத்தில் நாம் மற்றொரு லெஜெண்ட் பற்றி, ஒரு பிரபலத்தை பற்றி நாம் ஒரு காணொலியில் காண்போம். அதுவரை உங்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து. நன்றி, வணக்கம்.